அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நாளில் மாலை ஐந்து மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை நேற்று வழிபாடு செஞ்சவங்களும் செய்யலாம், வழிபாடு செய்யலை அப்படிங்கிறவங்களும் இன்று வழிபாடு செய்துட்டு அதன் பிறகு செய்யலாம். மிகவும் எளிமையான விஷயந்தான். பணவசிய நேரத்தில் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக எடுத்து அது கூட ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு சிறிய மூட்டையாக கட்டி வாராகி தேவி பாதத்தில் வச்சு தீபம் ஏற்றி உங்கள் தீராத கடனெல்லாம் தீரணும் அப்படின்னு வாராகி தேவி மனதார வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற பொருட்களில் எது உங்களிடம் இருக்கோ அதில் மூன்று பொருட்கள் எடுத்துக்கோங்க. கோதுமை, பச்சரிசி, துவரம்பருப்பு, பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை, உளுந்து, கொள்ளு, எள். இப்போ நான் சொன்னதில் என்ன பொருள் மூன்று இருக்கோ, எல்லாம் இருக்குது எல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னா அப்படி கூடாது. மூன்றே பொருள் மட்டும்தான் எடுக்கணும். இப்போ நான் சொன்ன தானியங்களில் மூன்று தானியங்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு டைட்டாக கட்டணும். அந்த தானியத்தோட ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு கட்டணும். கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவி மனதார வழிபட்டுட்டு அந்த மூட்டையை இன்று சனி ஹோரை நேரத்தில் மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள வாராகி தேவி பாதத்தில் வச்சிருங்க. இந்த மூட்டையை ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்ததும் அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய தானியங்களை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் கோவில் உண்டியலில் போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை கடன் தீரணும்னு மனதார வாராகி தேவியை நினச்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் தீராத கடன் தீர கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.